முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு 8ஆம் வட்டாரத்தில் மந்துவில் கிராமத்தில் புதுக்குடியிருப்பு வைத்தியசாலைக்கு அருகில் உள்ள காணியில் யுத்தத்தின் போது விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவர் பிரபாகரன் மற்றும் தளபதிகள் உள்ளிட்டோர் பயன்படுத்தியதாக கூறப்படும் பங்கர் ஒன்று நேற்று முன்தினம் தோண்டப்பட்டது. இது கடந்த காலத்தில் விடுதலை புலிகளின் முகாமாக காணப்பட்டது. 2009ஆம் ஆண்டு யுத்தத்தின் பின்னர் அங்கு இராணுவத்தினர் கண்ணிவெடி அகற்றும் நடவடிக்கை முன்னெடுத்தனர். போரின் போது குண்டு தாக்குதலால் பதுங்கு குழியின் வாயில்கள் மூடப்பட்டன. இந்த பதுங்கு குழி சுமார் 20 அடி ஆழத்தில் அமையப்பெற்றுள்ளது. இங்கு விடுதலை புலிகள் அமைப்பின் ஆயுதங்கள், தங்கம் போன்றவை புதைக்கப்பட்டிருக்கலாம் என எண்ணி குறித்த காணி இருந்த வீட்டின் உரிமையாளருக்கு தெரியாமலேயே சிலர் அங்கு தோண்டியுள்ளனர். விடயத்தை அறிந்த வீட்டு உரிமையாளர்கள் புதுக்குடியிருப்பு போலீசாருக்கு அறிவித்ததை அடுத்து அங்கு பாரிய அளவிலான பங்கர் ஒன்று உள்ளமை தெரிய வந்தது. அதனை அடுத்து முல்லைத்தீவு நீதவான் நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டு பங்கரை தோண்டும் நடவடிக்கை நேற்று முன்தினம் முன்னெடுக்கப்பட்டது. முல்லைத்தீவு மாவட்ட நீதவான் க. பிரதீபன் அந்த பகுதிக்கு சென்று பார்வையிட்டார். நேற்று முன்தினம் இங்கு தேடுதல் நடவடிக்கை இடம்பெற்றது. இதுவரை அங்கிருந்து எவ்வித ஆயுதங்களும் கிடைக்கப்பெறவில்லை என புதுக்குடியிருப்பு போலீசார் தெரிவித்தனர்.